Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலுக்கு போக போகிறோங்க. கொங்கு நாட்டு நவகிரக கோவில்களில் அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோயில் சுக்கிரனுக்கு உண்டான தலமாக போற்றப்படுதுங்க. கிபி பதிமூணாம் நூற்றாண்டில் கொங்கு சோழ மன்னனான வீரராஜேந்திரன் சோழன் காலத்தில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்குதுங்க. புராண காலத்தின்படி இந்திரலோகத்து யானையான ஐராவதம்ங்கிற யானை இங்கே வந்து சிவபெருமானை வழிபட்டிருக்குதுங்க. அதனால இந்த சிவபெருமானுக்கு ஐராவதீஸ்வரர்னு பேர் வந்திருக்குதுங்க. வர செப்டம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. இந்த வீடியோவையே எல்லாரும் கும்பாபிஷேக அழைப்பாக ஏற்றுக்கிட்டு இந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் வந்து கலந்துக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. பெருமாநல்லூர் டு குன்னத்தூர் ரோட்டில் தட்டாங்குட்டை பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்டில் ஒரு ரோடு போகுங்க. அந்த ரோட்டில் போனால் தாங்க நம்ம அபிஷேகபுரம் கோயிலுக்கு போக முடியுங்க. திருப்பூர்லேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பெருமாநல்லூர் டு நம்பியூர் மெயின் ரோட்டில் அபிஷேகபுரம் அமைஞ்சிருக்குதுங்க. நாம இப்போ அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலுக்கு வந்தாச்சுங்க. இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணுறது தாங்க ஐராவதீஸ்வரர் கோவிலுங்க. கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் கோயில் வாசல் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணுறது ஐராவதீஸ்வரரோட தீபஸ்தம்பங்க. இதுக்கு பக்கத்துலேயே இந்த சைடு அமைஞ்சிருக்கிறது அழகுராஜ பெருமாளோட தீபஸ்தம்பங்க. ஒரே கோயிலுக்குள்ள சிவபெருமானும் பெருமாளும் தரிசனம் கொடுக்குறாங்க. இதுதாங்க ஐராவதீஸ்வரரோட சன்னதிங்க. சன்னதிக்கு மேலே பாருங்க, ஐராவதம்ங்கிற இந்திரலோகத்து யானை சிவபெருமானை வழிபடக்கூடிய புடைப்பு சிற்பம் அமைஞ்சிருக்குதுங்க.
ஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆப்ரம்ம கீடஜனகம் தபனாயுதாபம் ஐராவதாய கஜபூஜித பாத பத்மம் ஆத்யாபிஷேகமகிஷி பவபாகதேஜம் ஐராவதீஸ்வரமகம் சதம் ஸ்மராமி. பக்த பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்க அபிஷேகபுரம் சிவாலயத்திலிருந்து பேசுறோம். இந்த அபிஷேகபுரத்துல ஐராவதீஸ்வர சுவாமின்னு மிகப்பெரிய ஒரு சிவாலயம் இருக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டோம்னா, பெருமாநல்லூர்ல இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு பகுதியில இந்த சிவாலயமானது அமைஞ்சிருக்கு. இந்த சிவாலயத்தோட வரலாறு என்னன்னு கேட்டோம்னா, இந்திரனுடைய யானை ஐராவதம்னு பேரு. அந்த ஐராவத யானை வெள்ளை யானை. ஒரு சாபத்தினால இந்த யானை கருப்பா போக இங்க வந்து அந்த வழிபாடு பண்ணி சாபத்தை போக்குற இடம் நம்ம கோவில். அதனால நம்மளுக்கெல்லாம் ஜாதக ரீதியா சாபங்கள்லாம் இருந்தா இந்த ஜாதக ரீதியா சாபங்கள்லாம் சொல்லுவாங்க. பெண் சாபம், பங்காளிகள் சாபம், பித்ருக்கள் முன்னோர்களோட சாபம்லாம் இருக்கும்பாங்க. அந்த மாதிரி சாபங்கள்லாம் இங்க வந்து நம்ம சுவாமி வழிபாடு சோமவாரத்துல வழிபாடு பண்ணோம்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதா சொல்லி ஐதீகம். அது மட்டும் இல்லாம நம்ம கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா சுவாமி திருமண கோலத்தோட அமைஞ்சிருக்காரு. ஒரு திருமண கோலம்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண போட்டோலாம் பார்த்திருப்பீங்க. இடது பக்கம் சுவாமி இருப்பார், வலது பக்கமா பெருமாள் இருப்பார், நடுவுல அம்பாள் இந்த தாரவாத்து கொடுக்குற மாதிரி காட்சி அமைஞ்சிருக்கும். நம்ம கோயிலோட அமைப்பே அப்படித்தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த பக்கம் வந்து பெருமாள் இருப்பாரு வலது பக்கமா, அதுக்கு அடுத்தபடியா அம்பாள், அப்புறம் சுவாமி. எல்லா சிவாலயங்களும் பார்த்தோம்னா சிவாலயத்துல சுவாமிக்கு இடது பக்கமா தான் அம்பாள் சன்னதி இருக்கும். நம்ம கோயில்ல வலது பக்கமா இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கோவில்ல ரெண்டு வாசல்கள் இருக்கு. நீங்க திருவாரூர் போயிருந்தீங்கன்னா பார்த்திருப்பீங்க, திருவாரூர்ல ரெண்டு வாசல் இருக்கு. ஆஹ் உள்ள போறதுக்கு ஒரு வாசல், வெளியில வர்றதுக்கு ஒரு வாசல், விட்ட வாசல்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம கோவில் அதே மாதிரி இந்த பிராணாயாம முறைப்படி பிராணாயாமத்துல மூச்சு காத்த உள்ளெழுத்து உள்ள நிறுநிறுத்தி நம்ம ஆத்மாவை சுத்தம் பண்ணி அந்த காத்தை வெளியில வர்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. நம்ம கோவிலோட அமைப்பே அப்படிதான் அமைஞ்சிருக்கு. ரெண்டு வாசல் இருக்கும். உள்ள ஆத்மா உள்ள வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி நல்ல ஆத்மாவா கீழே இறங்குற மாதிரி ரெண்டு வாசல்கள் இருக்கு. இப்ப ஏற்பட்ட சிவாலயங்கள் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் வந்திருப்பீங்க. தெரியாதவங்க இந்த யூடியூப் இந்த சேனலை பார்த்து நிறைய பேர் தாராளமா வரலாம். நம்ம கோயிலோட கும்பாபிஷேகமானது வருகிற ஆஹ் செப்டம்பர் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி காலையில ஒன்பது மணிக்கு மேல பத்து மணிக்குள்ள மகா கும்பாபிஷேக விழா நடக்க இருக்கு. பக்த பெருமக்கள் எல்லாரும் வந்து கலந்துட்டு நம்ம சுவாமியோட திருவருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏகம்பத்துரையுந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
இதுதாங்க ஐராவதீஸ்வரர் சன்னதியோட உள் மண்டபங்க. இது அபிஷேகவல்லி அம்மனோட சன்னதிங்க. ஐராவதீஸ்வரர் சன்னதியிலிருந்து வெளியில வந்தோடனே இருக்கிற இந்த வெளிப்புற சுவத்துல பார்த்தீங்கன்னா அவிநாசியில் நடந்த முதலைவாய் பிள்ளை அற்புதத்தோட சிற்பம் இருக்குதுங்க.
நம பார்வதி பதயே அரகர மகாதேவா. எல்லாம் வல்ல அபிஷேகபுரம் அருள்மிகு ஐராவதீஸ்வர சுவாமி திருக்கோயிலிலே வருகின்ற செப்டம்பர் பதினாலு பதினஞ்சு பதினாறு யாகசால பூஜை நிறைவு பெற்று பதினாறாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் மகா கும்பாபிஷேகமானது சம்ரோட்சண விழாவானது மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்த கோடிகளும் இறையருள் செல்வர்களும் சிவநேய செல்வர்களும் கலந்து கொண்டு இறையருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சோழ நாட்டிலே வந்து
ஒன்பது நவகிரக நவகிரக ஸ்தலம் இருக்கிறது போல இங்க நம்ம கொங்கு நாட்டுல ஒன்பது நவகிரக ஸ்தலங்களில் நமது அபிஷேகபுரம் சுக்கரஸ்தலமாக விளங்குகிறது. ஆரம்ப காலத்துல இந்த சுக்கரத்துக்கு தனி சன்னதி உண்டு. கலஸ்தர தோஷம் உள்ளவர்கள், கல்யாண தடை உள்ளவர்கள் இங்க வந்து சுக்கரனை வழிபட்டால் உடனடியாக திருமண வைபவம் சிறப்பாக நடக்கும்னு ஐதீகம் இங்க. அது போக நமது கோயில்களில் ஆயுஷ் ஹோமம், அறுபதாம் கல்யாணம், எண்பது இந்த நிகழ்ச்சியெல்லாம் நிறைய செய்துக்கிறாங்க. மேற்கொண்டு போன சென்ற கும்பாபிஷேகம் இரண்டாயிரத்தி பத்துல மிக சிறப்பாக நடைபெற்றது. அதுக்கு பிறகு பதிமூணு வருஷம் கழிச்சு இந்த இரண்டாவது கும்பாபிஷேகம் ஏற்பாடு ஆகியுள்ளது. அனைவரும் கலந்து இறையருள் பெறுமாறு மிக பணிவோடு கேட்டு.
அபிஷேகவல்லியம்மன் சன்னதிக்கு பக்கத்தில் விநாயகர் பெருமானோட சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. விநாயகர் சன்னதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகராஜ பெருமாளோட சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரே கோயிலுக்குள்ள சிவபெருமானும் அழகராஜ பெருமாளும் தரிசனம் கொடுக்குறாங்க. சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டா அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோவில் வந்து திகழுதுங்க. அழகராஜ பெருமாள் கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற இந்த மண்டபத்தில் ஆஞ்சநேயர் தரிசனம் கொடுக்குறாருங்க. இவர் தாங்க அழகராஜ பெருமாள் சன்னதி முன்னாடி இருக்கிற ஆஞ்சநேயருங்க.
இந்த கோயிலினோட சிறப்பு என்ன அப்படின்னா மாடக்கோயிலாக அமைந்துள்ளது. காரணம் என்னன்னா, சோழ நாட்டு தஞ்சாவூர் இந்த மாதிரி கோயிலெல்லாம் இருக்கிற மாதிரி சோழ வம்சத்துல வந்தவங்க இங்க வந்து திருப்பணி பண்ணதாக எங்களுக்கு கல்வெட்டு இருக்கு. வீர ராஜேந்திர சோழன்னு ராஜராஜ சோழனுடைய வம்சத்துல வந்தவங்க இங்க வந்து திருப்பணி செய்து குடமுழுக்கு பண்ணதாக எங்களுக்கு கல்வெட்டெல்லாம் இருக்கு.
இந்த ஐராவதீஸ்வரர் கோயில் சிட்டிக்கு அவுட்டரில் இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல பச்சை பசேல்னு ஒரு கிராமத்தில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற வாழைத்தோப்புங்க. கும்பாபிஷேகத்துக்காக விமானங்களுக்கு சாரம் கட்டும் வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்குதுங்க.
வணக்கம். இங்க பாத்தீங்கன்னா இப்ப திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் தொரலூர் அருகே அமைந்துள்ள மேற்குபதி கிராமத்தில் அபிஷேகபுரம் என்ற இடத்தில் அருள்மிகு அபிஷேகவல்லி உடனமர் ஸ்ரீ ஐராவதீஸ்வரர் திருக்கோயில் புனராவர்த்தன அஷ்டபந்தன ராஜபந்தன மகா கும்பாபிஷேகம் பாத்தீங்கன்னா வர்ற ஆவணி முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு, அதாவது செப்டம்பர் பதினாறு அன்று மிகச்சிறப்பாக நடைபெற உள்ளது. அதனால இப்ப நாங்க வந்து கேட்டுக்கிறது என்னன்னா, அனைத்து மக்களும், அதாவது இந்த ஐந்து கிராமத்துக்கு சேர்ந்த மக்கள் மட்டும் இல்லாம எல்லா பகுதியில் இருக்கிற மக்களும் வந்து இங்க உள்ள சாமி கிட்ட வந்து அருள் பெற்று செல்ல வேண்டும் என்பதை இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த கோயிலுக்கு பாத்தீங்கன்னா பல சிறப்புகள் இருக்குதுங்க. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இது வந்து கொங்கு நாட்டோட சுக்கிரன் ஸ்தலம்னு சொல்லப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம இங்க பாத்தீங்கன்னா வார வாரம் திங்கட்கிழமை வந்து பரிகார பூஜைகள், பாலாபிஷேகங்கள் நடைபெற்று வருகிறதுங்க. இது வந்து எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கோயில் அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. மிகச்சிறப்பாக வந்து இங்க வந்து ஒவ்வொரு பூஜையும் மேற்கொள்ளப்பட்டு அனைத்து பூஜைகளும் மிகச்சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதனால எந்த ஒரு பிரச்சனை வந்து இங்க வந்து கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை செஞ்சாலும் அது உடனடியாக ஒரு நிவர்த்தி அடைகிறது என்பது மக்களோட இன்னைக்கு ஒரு நம்பிக்கையா இருக்குது. அதனால இன்னைக்கு இந்த கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் இல்லாம எப்பவுமே மக்கள் வந்து இந்த கோயில்ல வந்து அருள் பெற்று செல்ல வேண்டும் என்பதை கேட்டுக்கிறோம்.
தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த செவுத்துல பார்த்தீங்கன்னா பசுமாடு வந்து சிவலிங்கத்துக்கு பால் கறக்கிற சிற்பம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எல்லா கோவில்கள்லையுமே இந்த வரலாறு தாங்க சொல்லுவாங்க. புத்துல வந்து சிவலிங்கம் இருக்குங்க. பசுமாடு வந்து பால் கறந்து அதுக்கப்புறம் இறைவன் தான் அந்த இடத்துல குடியிருக்கிறதா உலகுக்கு அறிவிப்பாருங்க. அந்த சிற்பம் தாங்க இது. ஐராவதீஸ்வரர் சன்னதிக்கு பின்னாடி இருக்கிற இந்த செவுத்துல பார்த்தீங்கன்னா மீன் சிற்பங்கள் பொறிக்கப்பட்டிருக்குதுங்க.
அன்பார்ந்த பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நமது கொங்கு நாட்டிலே அவிநாசி, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் மேற்குப்பதி கிராமம், அதாவது பெருமாநல்லூர்லேருந்து டுவர்ட்ஸ் குன்னத்தூர் வர்ற வழியில் வந்தீங்கன்னா தட்டாங்குட்டை என்கிற இடத்துல லெஃப்ட் எடுத்து தொரலூர் தொரலூர் வந்தீங்கன்னா குளத்துக்காரைக்கு இந்த பக்கம் தொரலூர் தொரலூர் குளம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது, நூறு ஏக்கர் ப்ளஸ் உள்ளது. குளத்துக்கரைக்கு அடுத்து அப்படி இருக்கிற அழகான அபிஷேகபுரம் என்ற இடத்துல எங்களது அபிஷேகவல்லி உடனமர் ஐராவதீஸ்வரர் மற்றும் அழகராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத அழகராஜ பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. இது வந்து தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா இரண்டு மாடக்கோயில் தான் சொல்லுவாங்க. அதுல கொங்கு நாட்டில் ஒரே ஒரு ஸ்தலம் மாடக்கோயில். நார்மலா பார்த்தா சிவன் கோயில் எல்லாம் அந்த காலத்தில் கட்டினது கீழே போயிருக்கும். பட் இது ஒரு ஐம்பது அடி உயரத்துல இங்க வந்தீங்கன்னா தென்றலோடு அந்த காத்துல தரிசனம் பண்ணலாம். அது அறநிலைத்துறையால் கொங்கு நவ கைலாயங்களில் நமது ஸ்தலம் சுக்கிரனுடைய ஸ்தலமாக, அதாவது அபிஷேகபுரம் வந்து சுக்கிரனுடைய ஸ்தலம். சுக்ரீஸ்வரர் வந்து இங்க சிறப்பு வழிபாடு செய்ததால இது சுக்கிரஸ்தலமாகவும் அன்பர்களால் தரிசிக்கப்பட்டு வருகிறது. இவ்வளவு சிறப்படைந்த இந்த திருக்கோயிலின் கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் வருகின்ற பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆவணி முப்பத்தொன்னாம் நாள் திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி டு பத்து மணியில நடக்க இருக்கிறது. அது சமயம் அனைவரும் திரளாக வந்திருந்து இங்க ஒரு இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் பேருக்கு அன்னதானத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. மேலும் சிறப்பு நிகழ்ச்சிகள் பதிமூணாம் தேதியிலிருந்தே நம்ம சலங்கை ஆட்டம், பெருஞ்சலங்கை ஆட்டம், அதே மாதிரி வந்து கும்மி ஆட்டம், ஒயிலாட்டம், அப்புறம் பாட்டு இன்னிசை பட்டிமன்றம், அரு நாகப்பனுடைய இன்னிசை பட்டிமன்றம், இந்த மாதிரி சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடைபெறுகின்றன. நம்முடைய தவத்திரு சுவாமிகள் பேரூர் ஆதீனம், சிரவை ஆதீனம் மற்றும் கூனம்பட்டி ஆதீனங்கள் எல்லாரும் வந்து சிறப்பிக்க உள்ளார்கள்.
யாகசாலை எங்கும் இல்லாத அளவுக்கு பிரம்மாண்டமாக இருபத்தி எட்டு குண்டங்களுடன் அமைத்து சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் மேலும் பெருமாள் ஸ்ரீதேவி பூமிதேவி அனைத்து அனைவருக்கும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி வந்து நிகழ்ச்சி ஏற்பாடுகள், நிகழ்ச்சிகளுக்கு உள்ள மண்டபம் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ஸ்கொயர் கார்பெட் போட்டு நிகழ்ச்சிகளுக்காகவும் மேடை ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மேடை, மேலும் அன்னதானத்திற்காக கிட்டத்தட்ட ஒரு முப்பது கவுண்டர்ஸ், எந்த நேரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் சாப்பாடு வாங்குற அளவுக்கு முப்பது நாற்பதாயிரம் பேர் சமாளிக்கிற அளவுக்கு அன்னதான கூடம் இருபதாயிரம் சைடில் அமைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் திரளாக நீங்கள் உங்களது குடும்பம், அதே மாதிரி உறவினர்கள், நண்பர்கள் அனைவரோடும் வந்து எங்களது இறைவனருள் பெரு பெற்றுயுமாறு அனைவரையும் வருக வருக என்று நிர்வாகத்தின் சார்பாக அலங்க அறங்காவலர் என்ற முறையில் அனைவரையும் இருகரம் கூப்பி அழைக்கிறோம். வருக, வந்து அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.
கோயிலோட சுற்றுப்பிரகாரத்தில் சப்த கன்னிமார்களோட சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. ஐராவதீஸ்வரர் சன்னதிக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானோட சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அபிஷேகபுரம் ஐராவதீஸ்வரர் கோயிலுக்கான பஸ் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா Tiruppur to Nambiyur town bus எல்லாம் அபிஷேகபுரத்தில் நின்று போகுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேங்க, வர செப்டம்பர் பதினாறாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒம்பது மணிலிருந்து பத்து மணிக்குள்ள இந்த ஐராவதீஸ்வரர் கோயிலோட கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. கொங்கு நாட்டு நவகிரக கோவில்களில் இந்த ஐராவதீஸ்வரர் கோயில் சுக்கிரனுக்கு உண்டான தலமாக போற்றப்படுதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்களாம் இந்த கும்பாபிஷேகத்தில் தவறாமல் போய் கலந்துக்கோங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.